Son of Ibrahim Gani. Mohammed Rafiq son of Ibrahim Gani.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரகாத்துஹு. என் பெயர் முகமது ரபீக். என் தந்தையின் பெயர் இப்ராஹிம் கனி. நான் மதரசாவில் குர்ஆன் பயிலுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாம் அலா ரசூலிஹில் ஹாத்தமின் நபியின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்ல பைத்திஹி அஜ்மஈன். அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் ஆலிம் பெருந்தகை அவர்களே, நிர்வாகிகளே மற்றும் ஜமாத்தார்களே, உங்கள் அனைவருக்கும் இஸ்லாத்தின் காணிக்கையான எனது சலாமை கூறி எனது உரையை துவங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் இந்த விழாவில் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு இன்பத்திலும் துன்பத்திலும் இறைவனை நினைத்து வாழுதல். அல்லாஹ் மனித வாழ்க்கையை இன்ப துன்பம், லாபம் நஷ்டம் கலந்து வரக்கூடியதாகத்தான் அமைத்து வைத்திருக்கிறான். உலகில் இன்பத்தை மாத்திரமே அனுபவித்துவிட்டு துன்பத்தை அறவே அனுபவிக்காமல் மரணித்த மனிதரும் கிடையாது. துன்பத்திலேயே துவண்டு அறவே இன்பத்தை நுகராமல் மரணித்தவரும் கிடையாது. இப்படிப்பட்ட நிலையில் ஒரு முஃமினின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்பதை அல் குர்ஆன் பின்வரும் வசனத்திலே கூறுகின்றது. நபியே, நீர் கூறுவீராக, உமது வாழ்வில் ஏற்படும் உயர்வு, தாழ்வு, சுகம், சுகவீனம் அனைத்தையுமே எம்புறத்திலிருந்துதான் வருகிறது என்று அல்லாஹ் கூறுகிறான். நமது வாழ்க்கையில் ஏற்படுகின்ற அனைத்தையுமே அல்லாஹ்வோடு சம்பந்தப்படுத்தி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இதையே நபிமார்கள் மற்றும் சஹாபாக்களின் வாழ்க்கை கற்றுத்தருகின்றது. பொதுவாக எல்லாம் அவனால் தான் நடக்கிறது என்று வாயளவில் சொல்வதுண்டு. ஆனால் நமது கல்வினால் உள்ளத்தால் உணர்ந்து கூறி புரிந்து கூறுகின்றோமோ என்பதை சிந்திக்க வேண்டும். ஹஜரத் இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டு வேதனையில் இருக்கும்போது நலம் விசாரிக்க வந்த தோழர்கள் அல்லாஹ் சிஃபாவை தருவானாக என்று துவா செய் துவா செய்துவிட்டு நீங்களும் துவா செய்யுங்கள் என்று கூறிய பொழுது, எனக்கு ஏற்பட்டுள்ள நோயும் வேதனையும் என்னை சோதிக்கவே என்பதை உணர்ந்து பொறுமை காக்கிறேன். இதனால் ஒவ்வொரு நாளும் மலக்குகள் என்னிடம் சலாம் கூறி செல்கின்றார்கள். சிஃபாவை விட மலக்குகளின் சலாம் கேட்பதில் இன்பம் அடைகிறேன் என்று கூறினார்கள் இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
எதை பார்த்தாலும் எதை அடைந்தாலும் அல்லாஹ்வோடு தொடர்பு படுத்தியே அமைந்திருந்தது மட்டுமல்ல, அதனால் துன்பமும் கூட இன்பமாக மாறியது. நபீனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நோய் ஏற்பட்டு உடல் முழுவதும் பரவிய போதும் அவர்கள் அல்லாஹ்வை நினைத்து கொண்டு தன்னை ரப்பு சோதிப்பதாக உணர்ந்து பொறுமை காத்து அர்ஹமுர் ராஹிமீனே என்று அழைத்து கொண்டே இருந்தார்கள். கடுமையான நோயின் பாதிப்பை அடையும் போதும் கூட, மருத்துவர்கள் எல்லாம் கைவிட்டு விடும் போதும் கூட, உறவுகளும் நம்மை கை கழுவி விடும் போதும் கூட, உலகத்தின் அதிகாரங்கள் தோற்று போகும் போதும் கூட, நிராயுதபாணியாக நாம் நிற்கும் போதும் கூட, இது போன்ற எல்லா நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் நாம் நம்மை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்து விட வேண்டும். அப்படி ஒப்படைத்து வாழ ஆரம்பித்து விட்டால் நினைக்காத புறத்திலிருந்தும் அல்லாஹ்வின் உதவியை நாம் உணர முடியும். அப்படித்தான் நபீனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒரு நாள் அல்ல, ஒரு மாதம் அல்ல, பதினெட்டு ஆண்டுகள் நோயால் பாதிக்கப்பட்ட போதும் அர்ஹமுர் ராஹிமீனே என்று அழைத்துக் கொண்டே இருந்தார்கள். இதை கண்ட மக்கள் பதினெட்டு ஆண்டுகளாக சோதிக்கப்பட்டிருக்கிறீரே என்று கேட்டதற்கு, எனக்கு நோய் ஏற்படுவதற்கு முன் எழுபது ஆண்டு காலம் என் ரப்பு எனக்கு எந்த குறையும் வைக்கவில்லையே, அழகிய தோற்றம், அழகிய மனைவி, பரக்கத்தான பிள்ளை செல்வங்கள், பொருளாதாரம் அனைத்தையுமே தந்து சிறப்பாக வாழ வைத்தான் என்றார்கள். இந்த கஷ்டமும் சோதனையும் பதினெட்டு ஆண்டுகள் தானே என்று உணர்ந்து பொறுமை காத்து ரப்பின் பக்கம் தன் உள்ளத்தை திருப்பியே வைத்தார்கள் நபீனா அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இந்த நிலையை கண்ட ரப்புல் ஆலமீன், இந்த கிணற்று நீரை ஊற்றி குளியுங்கள், பருகுங்கள் என்றான். அடுத்த கணம் சிஃபா கிடைத்ததாக அல் குர்ஆன் கூறும் உண்மையாகும். எனவே நாம் சோதனைகளை கண்டு புலம்பாமல் இவரால் அவரால் அதனால் என்பதை விட யதார்த்தத்தை உணர்ந்து ரப்பிடத்திலேயே ஒப்படைத்து விட்டு இவை அனைத்தும் அவனால் தான், அவனே எனக்கு போதுமானவன் என்று நபியினா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறியது போல் இது நாள் வரை எந்த குறையும் இல்லாமல் அழகாய் படைத்து ஆரோக்கியமான உடலை தந்து மூச்சை உள்ளே இழுக்கவும் வெளியே விடவும் தேவையான சக்தியையும் தந்து கொண்டிருக்கின்ற அல்லாஹ்வின் உதவியை புரிந்து தெளிந்து நன்றி செலுத்தி வாழ்வோம். மாறாக புறம் பேசுதல், கோல் சொல்லுதல், பொறாமை, தீய பேச்சு, ஆணவமாய் நடப்பது, குறையே இருந்தாலும் அதை பகிரங்கப்படுத்தி ஊர் சிரிக்க பரப்பிவிட்டு அதில் ஒரு சுகம் அடைவது, பெண்கள் வீதியில் அமர்ந்து கொண்டு பேசுவது ஆகிய பாவ சுமைகளை அதிகமாக்காமல் விட்டுவிட்டு நான் முஸ்லீம் என்ற உணர்வை உள்ளத்தில் நிறுத்தி அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கின்றான் என்ற அச்சத்தில் மனதில் நிறுத்தி ரப்பின் தொடர்பை ஏற்படுத்திக் கொண்டு அல்லாஹ்வை நினைத்தபடியே வாழ தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், பாரக்கல்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஜஸா.
அல்ஹம்துலில்லாஹ்.